ஹலோ ஸ்டூடெண்ட்ஸ், இப்போ நம்ம இதில் பார்க்க போகிறது ஏழாம் வகுப்பு கணிதம் முதல் பருவம் மூணாவது பாடம் பார்த்திங்கன்னா இயற்கணிதம் எடுத்துக்காட்டு 3.6. கொஷின் பாருங்கள், என்ன கேட்டுக்கிறாங்க? கழிக்க நம்ம கழிக்கணும். ஃபஸ்ட் கொஷின் வந்து இதுலேருந்து இது நம்ம கழிக்கணும். அப்போ பாருங்கள், கழிக்கணும்னா இதோட நம்ம குறி மாற்றணும். அப்போ குறி நீங்கள் மாற்றுனீங்கன்னா பாருங்கள், இதுதானே கழிக்கணும், இதுலேருந்து இது கழிக்கணும். அப்போது 7PQ இன் கூட்டல் நேர்மாறு, நேர்மாறு கூட்டல் இருந்துச்சுன்னா கழித்தலில் வரும். அப்போ 7PQன்னு வரும். அப்போ இப்போ நம்ம அப்படியே கழிச்சிடலாம். பாருங்கள், 11PQ கூட்டல் கழித்தல் 7PQ. அப்போ கூட்டல் கழித்தல்னால் கழித்தலே ஆகிடும். அப்போ 11PQ கழித்தல் 7PQ. அப்போ நம்பர்ஸ் தனியாக PQ வெளியேற்றிடலாம். அப்போது 11 கழித்தல் 7 PQன்னு வரும். அப்போ 11ல் 7 போச்சுன்னா எவ்வளோ? 4, 4 PQ. அப்போ ஃபஸ்ட்டுக்கு ஆன்சர் வந்து 4 PQ. அதுக்கப்புறம் ரெண்டாவது பாருங்கள், ஏலேருந்து கழித்தல் ஏ கழிக்கணும். அப்போ கழித்தல் 7 நேர்மாறு பார்த்திங்கன்னா கூட்டல் ஏன்னு வரும். அதுக்கப்புறம் ரெண்டாவது கொஷின் பாருங்கள், கழித்தல் ஏயின் கூட்டல் நேர்மாறு பார்த்திங்கன்னா கூட்டல் ஏன்னு வரும். அப்போது நம்ம கொஷினில் என்ன கொடுத்துருந்தாங்க? ஏ கூட்டல் ஏ. அப்போ ஏஏ கூட்டினீங்கன்னா 2 ஏன்னு வரும். இதுக்கு ஆன்சர் அவ்வளோதான். தேர்ட் கொஷின் பாருங்கள், என்ன கேட்டாங்க? 21x கூட்டல் 9லேருந்து 5x கூட்டல் 7. அப்போது இதோட நேர்மாறு நீங்கள் கண்டுபிடிச்சிங்கன்னா இது கழித்தலில் வரும். அப்போது ஃபஸ்ட்டுக்கு இது குத்துக்கிறது அப்படியே எழுதிக்கோங்க. 21x கூட்டல் 9 கூட்டலே இருக்கட்டும். இதோட நேர்மாறு என்னது? கழித்தலில் வருமா? அப்போது கழித்தல் 5x கூட்டல் 7. இது கூட்டலில் இருக்கிறதுனால இதோட நேர்மாறு வந்து கழித்தலில் வரும். அதனால இங்கே கழித்தல்னு போட்டுக்கிருக்கோம். அதுக்கப்புறம் பாருங்கள், இது கழித்தல் கூட்டல்னால் கழித்தலே ஆகிடும். அதனால 21x கூட்டல் 9 கழித்தல் 5x கூட்டல் 7. அப்போ இது தனித்தனியாக நம்ம எல்லாமே எழுதலாம். பாருங்கள், 21x கூட்டல் 9, இது கழித்தல் பெருங்க கழித்தல் 5x கூட்டல் கழித்தல்னால் கழித்தல் 7 வரும். அப்போ எக்ஸில் இருக்கிற எக்ஸும் நம்பர்ஸாக இருக்கிறது நம்பர்ஸாகவும் நம்ம எழுதலாம். பாருங்கள், 21x கழித்தல் 5x, அதுக்கப்புறம் கூட்டல் வரும் சென்டரில் 9 கழித்தல் 7ன்னு வரும். அப்போது எக்ஸை நீங்கள் அதை வெளியேற்றிங்கன்னா 21 கழித்தல் 5 எக்ஸு கூட்டல் 9ல் 7 போச்சுன்னா 2. அப்போது 21ல் 5 போச்சுன்னா எவ்வளோ? 16. இந்த எக்ஸ் அப்படியே வரும், கூட்டல் 2. புரிஞ்சுதுங்களா? அவ்வளோதான் இதுக்கு ஆன்சர். மூணுத்துக்குமே ஆன்சர் கண்டுபிடிச்சிட்டோம். புரிஞ்சுதுங்களா?